ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அறுபது எழுபது காலகட்டங்களில் தமிழ் சினிமாவில் தனக்குன்னு ஒரு இடத்த பிடிச்சி புகழோட வாழ்ந்து அறுபத்தைந்து வயதுக்கு மேலே இறந்த நடிகர் நடிகைகள் யார் யார், அவங்க இறக்கும் போது என்ன வயசு, எந்த வருஷம் அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எம் கே ராதா அவர்கள். இவர் இறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. அப்போ இவருக்கு வயசு எழுபத்தி நாலு. mgr பல படங்களில் டபுள் ஆக்ஷனில் சூப்பராக நடிக்க இவர் தான் ரோல் மாடலாக இருந்திருக்காரு. அடுத்து காதல் மன்னன் jemini Ganesan. இவர் இறந்த வருடம் ரெண்டாயிரத்தி அஞ்சு. அப்போ இவருக்கு வயசு எண்பத்தி நாலு. அடுத்து எம் என் நம்பியார் அவர்கள். இவர் இறந்த வருஷம் ரெண்டாயிரத்தி எட்டு. அப்போ இவருக்கு வயசு எண்பத்தி ஒம்பது. அடுத்து வி எஸ் ராகவன் அவர்கள். இவர் இறந்த வருடம் இரண்டாயிரத்தி பதினஞ்சு. அப்போ இவருக்கு வயசு எண்பத்தொம்போது. அடுத்து நம்ம கலைச்செல்வி முன்னாள் முதல்வருமான புரட்சி தலைவி jayalalitha அவர்கள். இவர் இறந்த வருடம் ரெண்டாயிரத்தி பதினாறு. அப்போ இவங்களுக்கு வயசு அறுபத்தி எட்டு. அடுத்து பி எஸ் வீரப்பா அவர்கள். இவர் இறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு. அப்போ இவருக்கு வயசு எண்பத்தி ஆறு. அடுத்து அரசியல் நகைச்சுவை மன்னனான சோ. இவர் இறந்த வருடம் இரண்டாயிரத்தி பதினாறு. அப்போ இவருக்கு வயசு எண்பத்தி ரெண்டு. அடுத்து நாட்டிய பேரொலி பத்மினி. இவர் இறந்த வருடம் ரெண்டாயிரத்தி ஆறு. அப்போ இவருக்கு வயசு எழுபத்தி நாலு. அடுத்து லட்சிய நடிகர் எஸ் எஸ் ராஜேந்திரன் அவர்கள். இவர் இறந்த வருடம் இரண்டாயிரத்தி பதினாறு. அப்போ இவருக்கு வயசு எண்பத்தி ஆறு. அடுத்து ஆர் எஸ் மனோகர் அவர்கள். இவர் இறந்த வருடம் இரண்டாயிரத்தி ஆறு. அப்போ இவருக்கு வயசு எண்பது. அடுத்து நம்ம நடிகர் திலகம் செவாலிய Sivaji அவர்கள். இவர் இறந்த வருடம் ரெண்டாயிரத்தி ஒன்று. அப்போ இவருக்கு வயது எழுபத்தி ரெண்டு. அடுத்து காக்கா ராதாகிருஷ்ணன் அவர்கள். இவர் இறந்த வருடம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. அப்போ இவருக்கு வயசு எண்பத்தி ஏழு. இப்போ சமீபத்தில் மறைஞ்ச நடிகை புஷ்பலதா அவர்கள், அதாவது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இப்போ இவங்களுக்கு வயசு எண்பத்தி எட்டு. அடுத்து நடிகை பானுமதி. இவர் இறந்த வருடம் இரண்டாயிரத்தி அஞ்சு. அப்போ இவருக்கு வயசு எண்பது. அடுத்து கே ஏ தங்கவேல் அவர்கள். இவர் இறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு. அப்போ இவருக்கு வயசு எழுபத்தி ஏழு. அடுத்து நகைச்சுவையிலையும் குணச்சித்திரத்திலையும் கலக்குன வி கே ராமசாமி அவர்கள். இவர் இறந்த வருடம் ரெண்டாயிரத்தி ரெண்டு. அப்போ இவருக்கு வயசு எழுபத்தி ஆறு. அடுத்து டி ஆர் ராமச்சந்திரன் அவர்கள். இவர் இறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. அப்போ இவருக்கு வயசு எழுபத்தி மூணு. அடுத்து சினிமாவிலும் அரசியலிலும் முடிசூடா மன்னனா விளங்கிய நம் மக்கள் திலகம் புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள். இவர் மண்ணை விட்டு மறைந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. அப்போ இவருக்கு வயது எழுபது. அடுத்து எஸ் வி சகஸ்ரநாமம். இவர் இறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. அப்போ இவருக்கு வயது எழுபத்தி நாலு. இவர் மர்மயோகி படத்தில் எம்ஜிஆருக்கு தம்பியாகவும் உரிமை குரல் திரைப்படத்தில் எம்ஜிஆருக்கு அண்ணனாகவும் நடிச்சிருப்பாரு. அடுத்து சிவாஜியை வைத்து பல படங்கள் தயாரித்த கே பாலாஜி அவர்கள். இவர் இறந்த வருடம் இரண்டாயிரத்தி ஒன்பது. அப்போ இவருக்கு வயசு எழுபத்தி நாலு. அடுத்து கல்யாணகுமார் அவர்கள். இவர் இறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. அப்போ இவருக்கு வயது எழுபத்தி ஒன்று. அடுத்து நடிகவேல் எம் ஆர் ராதா அவர்கள். இவர் இறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது. அப்போ இவருக்கு வயது எழுபத்தி ரெண்டு. அடுத்து வி நாகையா அவர்கள். இவர் இறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. அப்போ இவருக்கு வயது அறுபத்தி ஒன்பது. அடுத்து எல்லா வேடங்களையும் சிறப்பாக செய்யக்கூடிய மேஜர் சுந்தரராஜன் அவர்கள். இவர் இறந்த வருடம் இரண்டாயிரத்தி மூணு. அப்போ இவருக்கு வயது அறுபத்தி ஏழு. அடுத்து வெள்ளிக்கிழமை நாயகனான ரவிச்சந்திரன். இவர் இறந்த வருடம் ரெண்டாயிரத்தி பதினொன்னு. அப்போ இவருக்கு வயது அறுபத்தி ஒன்பது. அடுத்து நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான நகைச்சுவை மன்னன் நாகேஷ். இவர் இறந்த வருடம் இரண்டாயிரத்தி ஒன்பது. அப்போ இவருக்கு வயது எழுபத்தி அஞ்சு. அடுத்து ஆயிரம் படங்களுக்கு மேல் நடித்து கின்னஸ் சாதனை புரிந்த நம்ம ஆச்சி மனோரமா தான். இவர் இறந்த வருடம் இரண்டாயிரத்தி பதினஞ்சு. அப்போ இவருக்கு வயது எழுபத்தி எட்டு. அடுத்து எம்ஜிஆர் சிவாஜிக்கு ஜோடியாகவும் அம்மாவாகவும் நடித்த ஒரே நடிகையான பண்டரிபாய். இவர் இறந்த வருடம் ரெண்டாயிரத்தி மூணு. அப்போ இவருக்கு வயது எழுபத்தி நாலு. இப்போ அறுபத்தஞ்சு வயசு கீழே இறந்த ஒரு சில முக்கியமான நடிகர்களை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மக்கள் கலைஞர் ஜெய்சங்கர் அவர்கள். இவர் இறந்த வருடம் இரண்டாயிரம். அப்போ இவருக்கு வயது அறுபத்தி ஒன்று. அடுத்து நடிகர் முத்துராமன் அவர்கள். இவர் இறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. அப்போ இவருக்கு வயது ஐம்பத்தி ரெண்டு. அடுத்து எல்லா வேடங்களையும் சிறப்பாக செய்யக்கூடிய எஸ் ஏ அசோகன் அவர்கள். இவர் இறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு. அப்போ இவருக்கு வயது ஐம்பத்தி ஒன்று. அடுத்து நடிகை மஞ்சுளா அவர்கள். இவர் இறந்த வருடம் ரெண்டாயிரத்தி பதிமூணு. அப்போ இவருக்கு வயது ஐம்பத்தி ஒன்பது. அடுத்து மெட்ராஸ் பாஷையில காமெடியில கலக்கிய தேங்காய் சீனிவாசன். இவர் இறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. அப்போ இவருக்கு வயது ஐம்பது. கடைசியா பார்த்தீங்கன்னா அறுபது எழுபது காலகட்டங்களில் நிறைய பேருக்கு பிடிச்ச நடிகையான சாவித்ரி. இவர் இறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. அப்போ இவருக்கு வயது நாற்பத்தி ஏழு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்த இந்த வீடியோவில் அதிக புகழோடு வாழ்ந்து மறைஞ்சாலும் இன்னமும் மக்கள் மனதில் நிற்கிற நடிகர் யாருன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.